கருப்பு தங்கம் கேப்டன் vijayakanth அவர்கள் வந்துட்டு இப்போ காலமாயிட்டாரு. இவருடைய இழப்பு அப்படிங்கிறது யாராலையுமே ஏத்துக்க முடியாத விஷயமாவும் தாங்கிக்க முடியாத விஷயமாவும் இருந்துட்டு இருக்கு. vijayakanth அவர்களை பத்தி பல்வேறு செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கிற நிலையில அவருடைய நெருங்கிய வட்டாரத்துல இருந்து இப்போ ஆசைப்பட்டும் நிறைவேறாத vijayakanth அவர்களுடைய கடைசி ஆசைகள் பத்தி கண்ணீர் விட்டு அழுது சில முக்கியமான விஷயங்களையும் ரொம்பவே சோகமான விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. இதுல vijayakanth அவர்களுடைய கடைசி ஆசை என்ன அப்படிங்கிற அந்த நெஞ்ச நொறுக்கிற விஷயத்தை பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோவுல முழுமையா பார்க்கலாம். மிகப்பெரிய நடிகர் அப்படிங்கிறத தாண்டி சமுதாயத்துல ஒரு நல்ல மனிதனா வாழ்ந்துட்டு வந்த நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் வந்துட்டு இப்போ நம்ம எல்லாரையுமே விட்டு பிரிஞ்சிட்டாரு. ஒரு நல்ல தலைவனையும் ஒரு நல்ல மனிதனையும் இந்த சமூகம் இழந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பலரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. vijayakanth அவர்களுடைய உடலை நாளைய தினம் வந்துட்டு கோயம்பேட்டில் இருக்க தேமுதிக அலுவலகத்துல அடக்கம் செய்ய போறாங்க. இப்போ நடிகர் vijayakanth அவர்களுக்கு பல்வேறு பொதுமக்கள்ல இருந்து தமிழ் சினிமா பிரபலங்கள், அரசியல்வாதிகள்னு பலரும் நேர்ல சென்று இறுதி அஞ்சலியை செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. கட்டுக்கடங்காத கூட்டத்தோட பொதுமக்கள் எல்லாரும் vijayakanth அவர்களுடைய உடலை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுகிற காட்சிகளானது நம்ம எல்லாரையுமே கண் கலங்க வைக்குது. இவரை பத்தி பல்வேறு செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கிற நிலையில அவருடைய நெருங்கிய வட்டாரத்துல இருந்து இப்போ vijayakanth அவர்கள் ஆசைப்பட்டு நிறைவேறாத விஷயத்தை பத்தி கண்ணீர் மல்க தெரிவிச்சிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, vijayakanth அவர்களுடைய மிகப்பெரிய கனவும் ஆசையும் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டிருக்காரு. அதுவும் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அப்படி ஆசைப்பட்டிருக்காரு. முதலமைச்சராகி அரசியல்ல நடக்கிற எல்லா குற்றங்களையும் நிறுத்தி குறிப்பா ஏழை எளிய மக்களுடைய கஷ்டங்களையும் வறுமையையும் போக்கி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு திட்டங்களை அவர் வச்சிருந்ததா சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா தன்னுடைய மகன்களுக்கு திருமணம் செஞ்சு தாம் பேரம்பேத்திகள் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஆசைப்பட்டு பலர்ட்டையும் இதை சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. இறுதியா vijayakanth அவர்கள் தான் இறந்து போனா தேமுதிக கொடியை தான் மேல போத்தி தேமுதிக கட்சி அலுவலகத்துல தான் என்னை அடக்கம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே நகைச்சுவையா தன்னுடைய குடும்பத்தார்கள்ட்ட இருந்து பலர்ட்டையும் இந்த விஷயத்தை சொல்லி ரொம்பவே ஆசைப்பட்டதா சொல்லியிருக்காரு. vijayakanth அவர்கள் அரசியலை எந்த அளவுக்கு விரும்பினாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தான் சம்பாரிச்ச சொத்தை தான் சேர்த்து வச்சுக்காம பல ஏழை எளிய மக்களுக்கு பல உதவிகளை செஞ்சிருக்காரு. அதுலயும் vijayakanth அவர்களுக்கு பிடிச்ச இடம் அப்படின்னா அது அவருடைய கட்சி அலுவலகம் தான். அவர் இப்ப ஆசைப்பட்ட மாதிரியே நாளைய தினம் அவருடைய உடலை தேமுதிக கட்சியோட அலுவலகத்துல தான் அடக்கம் செய்ய போறாங்க. அவருடைய இந்த ஆசை மட்டும்தான் நிறைவேறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவருடைய கடைசி ஆசைகளை பத்தி இப்ப தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயங்கள் தான் இப்ப சமூக வலைதளத்துல வெளியாகி சோகத்துல இருந்துட்டு இருக்கிற மக்கள் மத்தியில மேலும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தி கண்ணீரை வர வச்சிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.